ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு இந்த பதிவில் 8 நாட்களுக்கான பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 27 முதல் ஜனவரி 3 வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய ராசி மண்டலத்தில் என்னென்ன நட்சத்திரங்களை போகிறாரு, அந்த நட்சத்திராதிபதிகள் கொள்ளக்கூடிய பாவ தொடர்புகள் வழியாக தினப்பலன்களை நம்ம பார்க்க இருக்கோம். டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம், துளாராசியில் சந்திரன், 10ல் சந்திரன் குருவை போல செயல்படுகிறார். ஆனால் குரு நமக்கு 5ல் இருக்கிறனால வேலை இன்றைக்கி பெருசாக இருக்காது. அதாவது ஒரு ஐடில்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சுபகாரியங்களுக்கு நல்லது, உறவுகளுக்கு நல்லது, குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கலாம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கலாம், சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடலாம், ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, ஒரு தகவல் தொடர்பு, கமிஷன் வகையில் ஏதாவது பேசுகிறது, பரிமாற்றங்கள், பேச்சு பரிமாற்றங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கி நாள் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு சாதகம் இல்லை. அதே நேரத்தில் மனதுக்கு மகிழ்வு தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். டிசம்பர் 28 சனிக்கிழமை அனுஷம் நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி நமக்கு 2ஆம் இடத்துல குருவை போல் பலன் தர்றார். அதாவது இன்றைக்கி தான் ராகு நட்சத்திரத்திலிருந்து குரு நட்சத்திரத்துக்கு பூரட்டாதிக்கு மாறுறார். அதனால் நம்மளுடைய பேச்சு அதில் நமக்கு ஒரு இன்பம் சார்ந்த பேச்சுகளாக இருக்கும், உறவுகள் சார்ந்த பேச்சுகளாக இருக்கும், கலைத்துறை சார்ந்த பேச்சுகளாக இருக்கும், மகிழ்ச்சி சார்ந்த விஷயமாக இருக்கும் நம்மளுடைய பேச்சு. குடும்ப ரீதியில் மகிழ்ச்சிகள் கிடைக்கும். அதே போல் மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களுக்கு இன்றைக்கி நன்மைகள் நடக்கும், சிறப்பாக இருக்கும். உறவுகளுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நல்ல நாள். டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கேட்டை நட்சத்திரம். விருச்சிக ராசியில் லாபஸ்தானத்தில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில், ஏற்கனவே புதன் வந்து அந்த அதே நட்சத்திரத்தில் கேட்டையில் இருக்கிறதுனால, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் நம்மளுடைய பாக்யாதிபதி புதன் இருக்கிறதுனால இந்த நாளுமே உறவுகளுக்கு சிறப்பு. கோயில் குளம் போகிறதுக்கு பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், பூர்வீகத்தில் ஏதாவது நிகழ்ச்சிகள், தந்தை வர்க்கம் சார்ந்த நன்மைகள், வெளிநாடு கல்வி, வெளிநாடு சார்ந்த உறவுகள், வெளிப்பழக்க வழக்க உறவுகள், நண்பர்கள் சார்ந்த உறவுகள் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் சார்ந்த குதூகலம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சமூகம் சார்ந்தது, இப்போ அரசியலில் இருக்கோம் அப்படின்னா அரசியல் கட்சி சார்ந்தது, அதில் சில நல்ல செய்திகள் வர்றது, இதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும், நன்மைகள் நடக்கும்.
புதன் வந்து நமக்கு சூரியனுடைய உபநட்சத்திரமாகவும் சந்திரனுடைய உபநட்சத்திரமாகவும் செயல்படுறதுனால சில பேருக்கு சின்ன முதலீடுகள் நடக்கும், செலவுகள் இருக்கும். டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை கேதுனுடைய மூல நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் தனுசு ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. கேது எங்கே இருக்கார்? நமக்கு 9ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அப்போ இன்றைக்கும் வந்து நமக்கு ஒரு பிரயாணம், ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டு, மூலதனம், ரகசிய செயல் திட்டங்கள், ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், வெளிநாடு சார்ந்த வேலைக்கு சாதகமான பதில்கள் வர்றது, வெளியூர் போயிட்டு வர்றது, இது மாதிரி நல்ல நிகழ்வுகள் நடக்கும். தீர்த்த யாத்திரை மற்றும் இப்போ இந்த ஆராய்ச்சி நிறுவனங்களில் வேலை பார்க்குறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் சாதகமாக இருக்கிறது. டிசம்பர் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருக்கார். அப்போ பேச்சில் வந்து ஒரு அதிகாரத்துவம் தெரியும், முன்கோபம் தெரியும், கொஞ்சம் அதட்டலான பேச்சாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் காரியம் நமக்கு நன்மையாக நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த வாக்குஸ்தானத்தில் கொஞ்சம் நளினத்தை ஏற்படுத்த நினைக்கும். ஆனால் அது எமோஷனலாக பேச பேச என்ன ஆகும்னா கொஞ்சம் லவுடாக மாறிடும், அந்த அதிகாரத்துவத்தை மாறிடும். அதனால் வந்து வம்பு வழக்கு வருதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கம்மியாக பேசிக்கணும், கம்மியாக இன்வால்வ் ஆகிக்கணும், உறவுகள் ரீதியாக கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே பொருளாதார சார்ந்த விஷயத்துக்கு பரவாயில்ல, உங்கள் பேச்சினால் சம்பாதிக்கிற யோகம் இருக்கும், பண வரவு இருக்கும், வளர்ச்சி இருக்கும். ஆனால் யாரையும் எளிதில் நம்பி செயல்படக்கூடிய காரியத்தில் இன்றைக்கி இறங்கக்கூடாது. புது நபர்கள் ஏதோ சொல்கிறாங்க, அதுக்கு ஏதோ பணம் கேட்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமா இல்லை அது சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடலாமா அப்படிங்கிறதுக்கு போகாதீங்க. ரொட்டீன் ஒர்க்கு, ரொட்டீன் தொழில், ரொட்டீன் வேலை, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஓவர் டைம் ஒர்க்கும் கிடைக்கும், அதன் மூலம் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். சில பேருக்கு தூக்கம் வராமல் அவதிகள் இருக்கும். பட் என்ன அப்படின்னா நமக்கு பூர்வீகம் சார்ந்து ஒரு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சார்ந்து கோயில் சார்ந்த பணிகள் சார்ந்தும் இயங்க வேண்டியிருக்கும். மறுநாள் ஜனவரி 1ஆம் தேதி 2025 பிறக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை நைட்டே டிசம்பர் 31லேயே 12:03 உத்திராடம் 1ஆம் பாதம் பிறக்குது. அதனால் கரெக்டாக சூரியனுடைய உத்திராட நட்சத்திரத்தில் தான் இந்த புது வருஷம் பிறக்குது. ஒரு பாதம் தனுசு ராசியில் இருக்குது. புதன்கிழமை அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற உத்திராட நட்சத்திரமாக நமக்கு மாறிடுது. சூரியனை போல் இன்றைக்கி பலன் கொடுக்கும் பொழுது நமக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா மகரத்துக்கு இப்போ சந்திரனும் நம்ம லக்னத்திலேயே இருக்குது, சுக்கிரன் வந்து 2ஆம் வீட்டில் இருக்குது, சூரியன் வந்து நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ 12 1 2. அதனால் இன்றைக்கி சில பேருக்கு வந்து பிரயாணங்கள், ஒரு தூக்கம் முழிக்கிறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் இருக்கும். அதே நேரத்தில் குடும்பம் சார்ந்த குதூகலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரனாகவும் சந்திரனாகவும் இன்றைக்கி சூரியன் வந்து உருமாறுறார். அந்த மாதிரி ஒரு பலன்கள் அப்படிங்கும்போது நமக்கு நம்ம மெனக்கெட்டு நம்மளை வருத்திக்கிட்டு குடும்பத்துக்காக டைம் செலவு பண்ணுறதும், நம்ம ஒரு பிரயாணம் போகிறதும் அல்லது ஒரு செலவு செய்கிறதும் இன்றைக்கி நடக்கும். ஜனவரி 2ஆம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் தான் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த திருவோணம் சந்திர நட்சத்திரம் போலவே 5ஆம் இடத்துல ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், அதில் தான் குரு போயிட்டுருக்கார். அப்போ இந்த குருவும் சந்திரனும் இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சேர்க்கை மாதிரி வேலை செய்கிறாங்க. அப்போ குரு சந்திரம் அப்படின்னுங்கிறது ஒரு சுப பார்வை பார்க்குறதுங்கிறது நல்ல விஷயம். அது மாதிரி ஒரு இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, ஒரு நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கம்யூனிகேஷன், கமிஷன் வகை தொழில், மூளை உழைப்பு, ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், மார்க்கெட்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 10:47க்கு போகுது. மகர ராசியில் 10:47 வரைக்கும் இருக்குது சந்திரன். இப்போ செவ்வாயினுடைய தொடர்பு எப்படி இருக்குது? செவ்வாய் வந்து சனி மாதிரியும் புதன் மாதிரியும் வேலை செய்வார். சனி நமக்கு 2ஆம் இடத்துல இருக்குது, புதனும் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்குது, செவ்வாயும் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்குது. அதனால் புது நபர்கள், நம்ம கணவன் அல்லது மனைவி மூலம் பொருள் வரவு, கஸ்டமர் மூலமான பொருள் வரவு, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால் எதிர்பார்த்த தனலாபமும் இருக்கும், எதிர்பார்த்த உறவுகளால் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.